அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு ராகு கேது நட்சத்திர சார பயிற்சி பலன்கள் காணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோருமே கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய பதிவு தான். இரண்டு இரண்டு மாதமாக ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் ராகு கேது செல்வார்கள். அதுவே வந்து நாமச கட்டத்தில் ஒரு ராசியை கடப்பார்கள். இதில் என்ன சூட்சும ரகசியம் இருக்குது அப்படின்னா, ஜாதகத்தில் திசை நடத்தக்கூடிய கிரகத்திற்கு கால பகை புத்தி நடந்தால் திசை நடத்தக்கூடிய கிரகத்தின் மேல் புத்தி நடத்தக்கூடிய கிரகத்தின் மேல் நவாம்ச கட்டத்தில் இந்த ராகு கேது போச்சுன்னா திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகும், வண்டி வாகன விபத்துகள் ஏற்படும், திடீர்னு மரணம் கூட ஏற்படும். நல்லா இருந்தவர் திடீர்னு இறந்து போயிட்டார் அப்படின்னு ஆச்சரியமாக துக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது நிழல் கிரகங்களான இந்த ராகு கேது தான். அதே வழியில் எதிர்பாராத புதையல் அதிர்ஷ்ட யோகத்தையும் இந்த ராகு கேது கொடுக்கும். யோகத்தை கொடுத்தாலும் துக்கத்தை கொடுத்தாலும் மறக்க முடியாத நிகழ்வாகத்தான் இருக்கும். வாக்கிய பஞ்சாங்கப்படி முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தமிழ் மாத தேதிப்படி ஆவணி மாதம் பதினான்கு முதல் சிம்ம ராசி பூர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் கேது பகவானும், கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ராகு பகவானும் அடுத்த இரண்டு மாதம் நட்சத்திர சார பெயர்ச்சியாகி சஞ்சாரம் செய்வார்கள். நவாம்ச கட்டத்தில் மேச ராசியில் ராகுவும் துலாம் ராசியில் கேதுவும் அடுத்த இரண்டு மாதம் சஞ்சாரம் செய்வார்கள். யாருக்கெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் மேசம், துலாம், சிம்மம், கும்பம் இந்த நான்கு ராசிகளில் ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்து திசையோ புத்தியோ நடக்குது என்றால் அவங்க வந்து மிக மிக கவனமாக இருக்கணும். காலப்பகை திசா புத்தி நடந்துச்சுன்னா அவங்க வந்து எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். கடக ராசி அன்பர்களுக்கு கடந்த இரண்டு மாதமாக நாம்ச கட்டத்தில் பார்த்திங்கன்னா பதினோராவது வீட்டில் ராகுவும் ஐந்தாவது வீட்டில் கேதுவும் சர்ப்ப கிரகங்களுடைய சஞ்சார நிலை ஓரளவு உங்களுக்கு ஒரு நல்ல நிலையில் இருந்தது. நவாம்ச கட்டத்தில் பதினோராவது வீட்டிலே ராகு வரும்போது நல்ல லாபங்கள் பார்த்துருக்கலாம். வியாபாரம், பிஸ்னஸ்ஸு, வேலை, தொழில், உத்தியோக ரீதியாக வருமான வரத்து உண்டாயிருக்கும். சிலருக்கு வந்து புத்திர பாக்கியம் உண்டாயிருக்கும். புதிதாக வீடு, வண்டி, வாகனம், நிலம், சொத்துக்கள் வாங்கியிருக்கக்கூடும்.
பூர்வீக சொத்துக்கள் அல்லது வீடு, பழைய வண்டி வாகனங்கள் அதிக விலைக்கு விற்று நல்ல லாபங்கள் பார்த்துருக்கலாம். எதிர்வரக்கூடிய இரண்டு மாத காலம் கடகராசி என்பதற்கு நவாம்ச கட்டத்தில் நான்காவது வீட்டில் கேதுவும் பத்தாவது வீட்டில் ராகுவும், அதாவது ராசி கேந்திரத்திலே நவாம்ச கட்டத்தில் சர்ப்ப கிரகங்கள் சஞ்சாரம் செய்வார்கள். ராசியிலையும் சரி நவாம்சத்திலும் சரி ராசி கேந்திரத்திலே சர்ப்ப கிரகங்கள் வருவது அவ்வளவு சிறப்பு என்று சொல்ல முடியாது. நவாம்ச கட்டத்தில் கடகராசிக்கு பத்தாவது வீட்டிலே ராகு வரும்போது வேலை உத்தியோக ரீதியாக வேலை பளு அதிகரிக்கும். ஓவர் டியூட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். வேலை பார்க்கக்கூடியவர்களிடம் சக பணியாளர்களிடம் மனஸ்தாபங்கள் விரோதங்களை உண்டு பண்ணும். வேலை உத்தியோக ரீதியாக அடிக்கடி பயணங்கள் இடம் மாற்றங்களை ஏற்படுத்தும். மூத்த உடன் பிறந்தவர்களிடம் அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடுகளை உண்டாக்கும். கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அடுத்த இரண்டு மாதம் வாய்தா வாங்கிக்கிங்க. அப்படி தீர்ப்பு வர மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாதகமில்லாத தீர்ப்பு வரும். கடகராசிக்கு நவாம்ச கட்டத்தில் பத்தாவது வீட்டிலே ராகு வரும்போது பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் அண்ணன் தம்பி பங்காளி ஒற்றுமையுடன் சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். கடகராசிக்கு நவாம்ச கட்டத்தில் நான்காவது வீட்டிலே கேது பகவான் அடுத்த இரண்டு மாதம் சஞ்சாரம் செய்வார். சுகஸ்தானத்திலே கேது வரும்போது சுகம் குறையும். வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு இடம் மாற்றம் ஏற்படும். விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக வேலை பளு இருக்கும். விவசாய நிலங்களில் மராமத்து பணிச்செலவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். காட்டை சமன் செய்கிறது, கல்லுக்கட்டு கட்டுறது, வேலி போடுறது, பயிர் பண்ணுறது, இப்படி வந்து நிலம் சொத்துக்கள் வழியில் மராமத்து செலவுகள் கூடுதலாக வரும். கடகராசிக்கு நவாம்ச கட்டத்தில் நான்காவது வீட்டில் கேது வரும்போது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளணும். உயிருள்ள வழியிலும் உயிரற்ற வழியிலும் செலவுகள் கூடுதலாக வரும். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஆடு மாடு வளர்ப்பு பிராணிகள் மேல் கவனமாக இருக்கணும். அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும், மருத்துவ செலவுகளை உண்டு பண்ணும். அதே மாதிரி வீடு, நிலம், சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வழியில் செலவுகள் கூடுதலாக வரும். உயிருள்ள வழியிலும் உயிரற்ற வழியிலும் அடுத்த இரண்டு மாதம் கேது பகவான் வந்து செலவுகளை கூடுதலாக தருவார். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கை கால் தோலில் வந்து பிப்பு, அரிப்பு, கட்டி, கொப்பளம் இந்த மாதிரி வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
நெருப்பு, மின்சாரம், உணவு சம்மந்தப்பட்ட, நீர் சம்மந்தப்பட்ட, வியாபாரம் சம்மந்தப்பட்ட தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு அடுத்த இரண்டு மாதம் நல்ல வருமானத்தை கொடுக்கும். பூ வியாபாரமாக இருந்தாலும் சரி, காய்கறி வியாபாரமாக இருந்தாலும் சரி, மிஷினரி இயந்திரம் சம்மந்தப்பட்ட வியாபாரமாக இருந்தாலும் சரி, அடுத்த இரண்டு மாதம் கடகராசி என்பவர்களுக்கு நல்ல லாபங்களை கொடுக்கும். விவசாயிகள் தகுந்த கால நேரம் அறிந்து பயிர் பண்ணிங்கன்னா ஓரளவு வருமானம் பார்க்கலாம். அவசர அர்ஜென்ட் பட்டு பயிர் பண்ணிங்கன்னா முட்டுக்கூலி செலவு கூட இருக்க முடியாது. கடக ராசி என்பவர்களுக்கு ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராசி கட்டத்தில் கேது பகவான் செல்கிறார். கடகராசியை நோக்கி முன்னேறி வந்து கொண்டிருக்கிறார். ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது வரும்போது சிலர் வந்து குடும்பத்திலையும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, அடுத்தவர்களை புரிஞ்சிக்காமல் அவசரப்பட்டு பேசுவாங்க. அதனாலேயே பகை, விரோதம், இடர்பாடுகளை சந்திக்கக்கூடிய நிலை வரும். பண பற்றாக்குறையை ஏற்படுத்தி கொள்வாங்க. ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது வரும்போது மருந்து மாத்திரை அதிகமாக வந்து உட்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்வலி, மூக்கு, வாய், தொண்டை, சுவாச கோளாறு இந்த மாதிரிலாம் உண்டாக்கும். கடகராசிக்கு எட்டாவது வீட்டிலே சனி ராகு இணைவு. இரண்டு பாவக்கோள்கள் எட்டாவது வீட்டிலே செல்லும்போது உங்களுக்கு இன்னும் அஷ்டமச்சனி முடியவில்லை, அஷ்டம ராகுவாக இருக்கிறது. வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் போடாதீங்க. யாருக்கும் முன்னின்று பரிந்து பேசாதீர்கள். இந்த கடன் வாங்கி நண்பர்களுக்காக உறவினர்களுக்காக நீங்கள் வந்து கடன் வாங்கி கொடுக்காதீங்க. முன்னின்று செயல்பட்டீங்கன்னா நீங்கள் போய் மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். விலை உயர்ந்த பொருள் இரவு நேரங்களில் எடுத்துக்கொண்டு பயணம் செல்கிறீர்கள் என்றால் பொருட்கள் மீது கவனமாக இருக்கணும். கடகராசிக்கு எட்டாவது வீட்டிலே ராகு செல்லும்போது ஞாபக மறதியை ஏற்படுத்துவார். நீங்களே தவற விட்டு வரலாம் அல்லது திருடு போகலாம். விலை உயர்ந்த நகை ஆபரணங்களை கடகராசி என்பவர்கள் பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டும். கடகராசிக்கு இரண்டு எட்டாவது வீட்டிலே சர்ப்ப கிரகங்கள் செல்லும்போது பரிகாரம்னு பார்க்கும்போது அடுத்த இரண்டு வருடத்திற்கு அடிக்கடி நீங்கள் வந்து கேதுவுக்கு உரிய தானியம் கொள்ளு, ராகுவுக்கு உரிய தானியம் உளுந்து, அடுத்த இரண்டு வருஷம் வந்து அடிக்கடி உங்கள் உணவில் உளுந்தும் கொள்ளும் எடுத்துங்க. இந்த ராகு கேதுவுடைய தோஷம் தொல்லை தொந்தரவுகள் நீங்கும். பல கோயிலுக்கு போய் பரிகார பூஜை செய்வதோட நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தோம் என்றால் நீண்ட நாள் வாழலாம், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். கடகராசி என்பர்கள் அடுத்த இரண்டு வருஷத்துக்கு உளுந்தும் கொள்ளும் அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்வாசில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.